நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்த பந்தலூர் ஏலமன்னா பகுதியைச் சார்ந்த வடமாநில தொழிலாளரின் மூன்று வயது குழந்தை நான்சி நேற்று முன்தினம் சிறுத்தை தாக்கி பலியானார். இந்நிலையில் குழந்தையின் உடல் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு பின் அவர்களின் சொந்த ஊரான ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. குழந்தையின் உடலை அனுப்பி வைக்கும் போது குழந்தையின் பெற்றோரை ஆறத் தழுவி வருத்தம் தெரிவித்து கண்ணீருடன் பெற்றோரை வழி அனுப்பி வைத்தார் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா அவர்கள். குழந்தையின் உடல் உதகையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் கோவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து ராஞ்சி வரை விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட உள்ளதாகவும் ராஞ்சியிலிருந்து அவர்களுடைய கிராமத்திற்கு எடுத்து செல்வதற்கான ஏற்பாடுகளை ராஞ்சியின் மாவட்ட ஆட்சியர் செய்வார் எனவும் நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்துள்ளார். மேலும் தோண்டியாலா ஆறுபாடி பகுதியில் உலாவரும் சிறுத்தையை பிடிக்க இரண்டு கூண்டுகள் வைக்கப்பட்டு சிறுத்தையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருவதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
पर आई में दिया उसके बाद I cannot do anything else, right? Thank you so much. आपके साथ मैं अपना जो है ना वो कोयम्बतूर एयरपोर्ट तक भेजूंगी, चेन्नई एयरपोर्ट में बात कर लूँगी, वहाँ पे दो लोग आएंगे, आपसे बात करेंगे। आपको जो फ्लाइट है ना झारखंड के लिए, उसमें आपको भिजवा देंगे। झारखंड में वहाँ पे जो कलेक्टर है उनसे बात कर लूँगी। தண்ணி நல்லா இருக்கும், சரிங்களா? போகிறப்ப வாங்கிக்கலாம், right?
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
கடந்த ஆறாம் தேதி அன்றைக்கு சிறுத்தை தாக்கி சிவகுமார் அப்படின்ற ஒருத்தரோட குழந்தை, மூன்றரை வயது குழந்தை நான்சி அப்படின்ற குழந்தை இறந்து போச்சு. அவங்க ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து இங்கேருந்து they have to travel to Jhansi, to Jharkhand. இப்போ போகும்பொழுது கண்டிப்பாக பை ரோட் போனோம்னா மூணு நாலு நாள் ஆகும். அதனால் அவங்களுக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் நம்மளோட ஹானரபிள் எம்பி சார் வந்து ஒரு ஃப்ளைட் டிக்கெட் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரம் கோயம்புத்தூர் டு ஜார்க்கண்ட் போகிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் அங்கே போகணும் அப்படின்னா அவங்களோட பாடியை வந்து எம்பாமிங் பண்ணணும். ஸோ நேற்று போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு இன்றைக்கி நம்மளோட மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் we have done the embalming. Embalming பண்ணிட்டு நம்ம ஒரு ஆர்ஐ போட்டு அனுப்பிச்சிருக்கோம். ஸோ அவங்க இங்கேருந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு ஏர்போர்ட்லேருந்து we'll send them to Chennai airport. சென்னையிலேருந்து we have talk to that particular R O reception ஆஃபீஸர்கிட்ட பேசிட்டு அங்கே கோஆர்டினேட் பண்ணி அங்கேருந்து they are going to Ranchi. ராஞ்சியில் தான் அவங்க லேண்ட் ஆக போகிறாங்க. பட் அங்கே லேண்ட் ஆகிட்டு அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறது சிரமமாக இருக்கும் அப்படின்னால ராஞ்சியோட கலெக்டர்கிட்ட பேசியிருக்கோம். ஸோ அங்கேருந்து அவங்க ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு அந்த கன்சர்ன் வீட்டு வரைக்கும் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
Madam ten lakhs.
நேற்று வந்து கொஞ்சம் அவங்க கஷ்டத்துலேயும் உணர்ச்சியிலையும் இருந்தபோது அதை வாங்க மறுத்துட்டாங்க. பட் இமீடியட்லாக ஒரு அரை மணி நேரம் கழித்து அவங்க அந்த மாண்புமிகு சிஎம் கொடுத்ததை வந்து அவங்க அந்த டென் லேக்ஸ் நிவாரண தொகை வாங்கிட்டாங்க. அந்த இனிஷியலி ஒரு உணர்ச்சிலையும் ஒரு துக்கத்துலையும் அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. பட் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவங்க வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு நன்றியும் சொன்னாங்க. ஆனரபிள் சிஎம்க்கும் அண்ட் மாவட்ட நிர்வாகம் ரெண்டு பேருக்குமே அவங்க நன்றியும் சொல்லியிருக்காங்க. Thank you.
Madam, மேலும் பார்த்தீங்கன்னா சில இன்னும் ஒரு சிறுத்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு வதந்தி பார்த்துட்டு இருக்காங்க. அது எப்படி மேடம்?
இல்லை, ஒரு சிறுத்தை அந்த இடத்துல உலவிட்டு தான் இருக்கு. கூடலூர் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா நீலகிரி மாவட்டம் அப்படின்னாவே வனவிலங்குகள் எல்லாமே இதை இருந்துட்டு தான் இருக்குது. பட் நேற்று அந்த ஒரு ஒரு சிறுத்தை சொன்னதை வந்து நேற்றே நம்மளோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அங்கே ஒரு ரெண்டு கேஜும் வச்சுருக்காங்க. பட் இது வரைக்கும் அந்த சிறுத்தைனால எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. பட் ரெண்டு கேஜஸ் அண்ட் ஃபாரஸ்ட் பர்சனல் அங்கே இருக்காங்க. Thank you.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.